தெரில அப்போ. சரி, அப்பா இப்போ ஸ்லோ டவுன் ஆயிருக்காரு, சீக்கிரமாக மறுபடியும் வேகமாக ஓட ஆரம்பிச்சிருப்பாருன்னு எங்கள் அப்பாவுக்கு நான் என்கரேஜ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் அப்பாவும் டேய் அடுத்து நீ தாண்டா ஓடணுன்றதை என்கிட்ட டேரெக்டாக சொல்லாமல் கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டு இருந்தார். ஸோ இப்படியே போயிட்டு இருந்த லைஃப் வந்து மெது மெதுவாக மெது மெதுவாக எங்கள் அப்பா ஓடுறதை நிறுத்தி நடக்க ஆரம்பிச்சார். எங்கள் அப்பா நடக்கிறத பார்க்கும்போது எனக்கு எங்கள் அப்பா மேலே கோவம் வந்தது. என்ன இவ்வளோ தூரம் நல்லா தானே ஓடிட்டு இருந்தீங்க, என்ன திடீர்னு நடக்கிறீங்க, அதுவும் நான் கரெக்டான டைமில் இருக்கேன், இந்த டைமில் நான் வந்து நேரம் நான் கரெக்டான வயசு 24 வயசு, நான் போய் சினிமாவில் இன்ட்ரடியூஸ் ஆகிற வயசு, இப்போ போய் நான் பாட்டு டான்ஸ் எல்லாம் போட்டால் தான் என்னோட இந்த சின்ன வயசுலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு நான் ஒரு புரிதலில் இருந்தேன். ஸோ அப்பவும் எங்கள் அப்பா சொல்லலை. ஒரு 2-3 வருஷம் நடக்கிறவர் அப்படியே மெதுவாக தவக்க ஆரம்பித்தார். அதையும் என் கண்ணால் பார்த்தேன். அப்போ தான் எனக்கு அவர் சொல்லலைனாலும் கூட இருக்க அம்மா சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, சுற்றி இருக்கவங்க எல்லாரும் என்னப்பா இப்படியே இருக்க, அடுத்து என்ன ஏதாவது பண்ணணும், லைஃபு, குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், அடுத்து தங்கச்சி இருக்கா அப்படின்னு ஒரு ப்ரெஷர் அப்படியே மெது மெதுவாக பில்ட் ஆக ஆரம்பிச்சது. அது வரையும் நான் எந்த வேலைக்கும் போனதில்லை. என்னோட 28 வயசு வரையும் நான் எந்த வேலைக்குமே போனதில்லை. ரொம்ப ஜென்யூனாக சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், படம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு பெரிய ரீசன் எங்கள் அப்பா அவ்வளோ தூரம் ஓடி நடந்து தவழ்ந்து என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். And I'm so thankful. ஆனால் அந்த ஒரு ரியாலிட்டின்ற அந்த விஷயத்த ஒரு பையனாக ஃபேஸ் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, இந்த உலகத்தில் நம்ம வந்து எல்லாமே, இந்த உலகத்தில் நம்ம பார்க்குற எல்லாமே பணத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே வேல்யூ பண்ணப்படுது. இதை யாரும் ஒத்துக்கலைனாலும் இதுதான் உண்மை. பணம்ன்றது தான் ஒருத்தனுடைய அடையாளம். அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் இருந்து அவன் போட்டிருக்க ஷூஸு, அவன் என்ன மாதிரியான வண்டி வச்சுருக்கான், அவன் அறிவே அவன் பணத்தை வச்சு தான் டிசைட். பணம் இல்லாத ஒருத்தன் எவ்வளோ நல்லா பேசினாலும் அது எடுபடாது. பணம் இருக்க ஒருத்தன் வந்து சாதாரணமாக ஒரு விஷயம் சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற இடத்துக்கு நம்மளே வந்துடுவோம். இதுதான் ப்ராக்டிக்கல் ரியாலிட்டி. அந்த ரியாலிட்டியை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் லைஃப் மேலே ஒரு பெரிய விரக்தி வர ஆரம்பிச்சது. அதான் சொன்னேன்ல, நடக்கும்போதே எங்கள் அப்பாவை வந்து அந்த இடத்துல புரிஞ்சிக்காம ஏன்ப்பா நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு திட்டின பையன் தான். ஸோ அந்த ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணும்போது முதல்ல உடஞ்சது என் கான்ஃபிடென்ஸ், அடுத்தது உடஞ்சது என்னோட ட்ரீம். அவ்வளோதான், இனிமேல் நம்ம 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 நினச்சதும் கிடைக்கல, இனிமேல் இதை விட்டுட்டு போனாலும் நமக்கு வேறு எதுவும் தெரியாது அப்படிங்கிறப்ப ஒரு நடு கடலில் நிற்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தது. பெருசாக ஃபேமிலியோடையும் ஒரு பெரிய பாண்டிங் கிரியேட் ஆக்க முடியல. ஏன்னா என்னாலையும் எதுவும் பண்ண முடியல, அவங்களாலையும் எனக்கு உதவி பண்ண முடியல. இப்போ ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் அவ்வளோதான் நம்ம லைஃப் முடிஞ்சது. ரொம்ப ஒரு குழந்தை, ஒரு பையன் பிறக்கிறான், ஒரு பையனோ பொண்ணு அவங்க குழந்தை பிறக்குது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரையும் அந்த குழந்தைக்கு எல்லா பாசமும் கொடுத்து அந்த குழந்தைக்கு கஷ்டமே தெரியாமல் அப்படியே எல்லா விதமான என்கரேஜ்மெண்ட்டையும் கொடுத்து அவங்க அவங்க ஃபேமிலி வளர்ப்பாங்க. அவங்க நினைப்பா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நம்ம வந்து ரொம்ப பாண்ட் வித் சில்வர் ஸ்பூன்னு. ஆனால் உண்மை என்னென்னா அடுத்தது நீ ஓடணும், அதுக்கு நீ தயாராகணுன்றது தான் அதோட உள்ள சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம். ஸோ எல்லா ஃபேமிலிலையும் அப்பா முதல்ல ஓடி வருவார். அப்பா ஓடுறதை பார்த்தோன்னே அப்பா செம்மையா ஓடுறாரு அப்படின்னு நினைப்போம். ஓடி வந்து அடுத்து அம்மா கிட்ட வரும். அங்கேருந்து ஒவ்வொருத்தரா வந்து கடைசியில் அந்த பையன் கிட்ட வரும் இல்லையா? அந்த இடத்துல அந்த பையன் எடுத்து ஓடணும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் எல்லா மிடில் கிளாஸ் லைஃப்ல இருக்க குழந்தைங்களுக்கும் வரும். அதே மாதிரி சின்ன வயசுல எனக்கு நடிக்கணுன்ற ஆசை, பெரிய ஆசை. கண்டிப்பாக சினிமாங்கிறது ஒரு பெரிய ஒரு ட்ரீம், எனக்கு இல்லை எல்லாருக்கும். அப்படிங்கிறப்ப அதுக்கான ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப நான் ஒரு மிடில் கிளாஸ் பையன். ஸோ 2013 காலேஜ் முடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு 4 வருஷம் நான் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணேன். விஸ்காம் படித்தேன். நான் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணேன். ஒரு 100 ஷார்ட் ஃபிலிம் கிட்ட பண்ணியிருப்பேன். ஷார்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பண்ணிட்டு இருக்க அந்த டைமில் நான் என்ன எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தது. ஷார்ட் ஃபிலிம் நிறையா பண்ணனால சினிமா மேலே இருந்த ஆர்வம் அது வந்து அடுத்த லெவல், கண்டிப்பாக அது ஒரு வெறியாக மாறின ஒரு டைம். அப்போ தான் நம்ம இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. டிமானிட்டைசேஷன் ஒரு விஷயம் வந்தது, பண மதிப்பிழப்பீடு அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது. அதில் most of the families, most of